ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன சமையல் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்காட்லாண்டில் கிடைக்கக்கூடிய salmon fish கறியை வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் முறைப்படி வச்சுருக்கோம். எப்படி வைக்கலான்னு எங்கள் அம்மா சொல்லி தந்த மாதிரி வச்சிருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி வெந்தயம் எடுத்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஜீரகம் மாதிரி குட்டியாக இருக்கும்ல அதுதான். இது இவ்வளோத்தையும் வந்து எடுத்து நம்ம வந்து ஒரு பேனில் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கரியக்கூடாது, லைட்டாக சிம்லேயே வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஓமம் வந்து சீக்கிரமாக வந்து பொரிஞ்சிரும். அதனால கொஞ்சம் மெதுவாக வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை நிறைய கிடைக்கும்னா கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து கருவேப்பிலை கூட காசு தான். ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரே ஒரு 4 கொத்து இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ரூ. 200 ரூ. 250 இருக்கும். நான் அதனால தான் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து கருவேப்பிலை நல்லா வந்து பொரியிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம நல்லா வந்து இலை எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இனி வந்து தேங்காய், நான் அந்த கை வந்து அப்படி அள்ளும்போது 2 கை அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த ஃபிஷ் கறிக்கு வந்து இந்த எவ்வளோ எடுத்து 1/2 கிலோ மீன் இன்னைக்கு தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு தேங்காய் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்கக்கூடிய ஓமம், ஜீரகம், ஓமம், கடுகு, வெந்தயத்தையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிட்டேன். அப்புறம் 1 இன்ச் அளவுக்கு சுக்கு, அதையும் வந்து லைட்டாக இடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து நல்ல ஒரு மெடிசின், நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது. ஒரு பெரிய பல் பூண்டுங்கிறதுல 3 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன பல்லா இருந்துச்சுன்னா 4 சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் 10 போல சேர்த்துக்கோங்க. எனக்கு சின்ன வெங்காயம் கிடைக்காது, அதனால வந்து பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸ் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இது எல்லாமே நம்ம வீட்டிலேயே மிஷினில் கொடுத்து காய வச்சு மிஷினில் கொடுத்து இடிச்சது தான் ஃப்ரெஷ்ஷானது. மஞ்சள் தூள் எல்லாமே. இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெப்பர் ஆட் பண்ண மறந்துட்டேன். ஒரு 10-15 பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து மையாக அரைச்சிக்கலாம். இப்போ மீன் பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்காட்டிஷ் சால்மன் ஃபில்லட் ஜாயின் இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து எல்லாமே எக்ஸ்பைரி டேட்டோடய போட்டு கொடுத்துருவாங்க. 11th July இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிடணும். இது வந்து 1/2 kg. இது வந்து ஒரே ஃபில்லட்டாக இருக்குது, பீஸ் பீஸாக கட் பண்ணல, ஒரே பீஸாக போட்டு வச்சுருக்காங்க. அதில் வந்து காசு கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நார்மலாக பீஸ் பீஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கும். 2 1 கிலோ வாங்கியிருக்கோம், ஆஃப் ஆஃப் வச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெயிட்டு. அல்டிங்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது தான் இது.
500 கேஜி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இத வந்து எந்த மாதிரி சமைக்கலாம், மைக்ரோ ஓவன்ல குக் பண்ணா எந்த மாதிரி எவ்வளோ டைம்க்கு குக் பண்ண எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம இன்னைக்கு குழம்பு தான் வைக்க போறோம். இத வந்து 1/2 கேஜி நான் குழம்பு வச்சுட்டு, 1/2 கேஜிய வந்து ஃப்ரை பண்றதுக்கு எடுத்துக்க போறேன் இன்னைக்கு. இதுல என்னென்ன வந்து சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலா ஒமேகா 3 வந்து கன்டென்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த ஃபிஷ்ல. ரொம்ப ஹெல்தின்னு சொல்லுவாங்க. இதோட முதுகு, அதாவது அதோட செதில் பகுதி வந்து இந்த மாதிரி தான் பிளாக்கா அந்த மாதிரி இருக்கும். ஃப்ளஷ் வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து அந்த தோல் பகுதி. ஃப்ளஷ் வந்து ரொம்ப ஆரஞ்சா இருக்கும். இப்ப இத வந்து நம்ம 2 மேலேயும் ஒரு கவர் போட்டு தான் வந்து நல்லா வந்து மேல வந்து உங்களுக்கு தெரியும் பார்க்கறதுக்கு. நல்லா மீனோட ஒட்டிட்டு ஒரு கவர் போட்டு வச்சிருப்பாங்க. ரொம்ப நீட்டா பேக் பண்ணி வச்சிருப்பாங்க. இங்க ஃபுட்டுக்கு வந்து கேரண்டி உண்டு. எப்பவுமே வந்து அதோட ஃப்ரெஷ்னஸ் செக் பண்ணி தான் வந்து குடுப்பாங்க. இப்ப நம்ம இத வந்து இந்த கத்தி வச்சு தான் நான் கட் பண்ண போறேன். மண்சட்டி வந்து ஒண்ணே ஒண்ணு நான் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். எப்படியோ வந்து ஃப்ளைட்ல வந்து கஷ்டப்பட்டு கொண்டு வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் திட்டிட்டே இருந்தாரு. உடைஞ்சு போக போகுது அப்படின்ட்டு நான் எப்படியோ கஷ்டப்பட்டு உடையாம பார்த்து துணியெல்லாம் வச்சு பேக் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். ஒரே ஒரு மண்சட்டி. இப்ப வந்து இது 1/2 கேஜி நான் வந்து இந்த மாதிரி தான் பேப்பர் போட்டு வச்சிருக்காங்க. கவர் போட்டு இத கட் பண்ணி எடுக்க ஃபர்ஸ்ட்டு வந்து நான் ஒரு 5 பீஸா கட் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா அந்த ஸ்கின்ன ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கட் பண்ணிட்டேன். மீன் வந்து கரைஞ்சு போகவே போகாது. ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாவும் இருக்கும் சாப்பிடுறதுக்கு. நம்ம ஊர் வஞ்சர மீனோட டேஸ்ட்டா இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்ப இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். 1/2 கேஜிய வந்து நம்ம தோல் நீக்கி கட் பண்ணி எடுத்துட்டேன். தோலோட சேர்த்தோம் அப்படின்னு சொன்னா ரொம்ப வந்து நெய் எண்ணெய் இருக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு திகட்டுற மாதிரி இருக்கும். நான் இன்னைக்கு இந்த 1/2 கேஜிய மட்டும் குழம்புக்குன்னு எடுத்துக்கிறேன். எவ்வளோ குட்டி குட்டி பீஸா கட் பண்ணாலும் அது வந்து கரைஞ்சு போகாது மீன் எதுவுமே. இப்ப இத வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையானதுக்கு வந்து புளியும் நான் வந்து ஆல்ரெடி ஊற போட்டு வச்சுட்டேன். இப்ப வந்து புளிய நல்லா கரைச்சு எடுத்துட்டு, நான் மசாலாவையும் இப்ப வந்து குழம்ப கூட்டி வச்சிடலாம். அதுக்கு நான் மீன் கூட வந்து சேர்த்துட்டேன். புளி கரைசலும் சேர்த்துட்டேன். அரைச்சு வச்ச மசாலாவையும் சேர்த்துட்டேன். இப்ப வந்து நல்லா கரைச்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திக்கலாம். நல்லா வந்து மசாலா மீன் கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி கை வச்சு நல்லா நம்ம ஊர்ல எல்லாம் வந்து ட்ரெடிஷன் முறைப்படி வந்து நம்ம அம்மாலாம் பாட்டி அம்மாலாம் குழம்பு வைப்பாங்கல்ல, அதே மாதிரி தான் இன்னைக்கு குழம்பு வச்சிருக்கேன். எங்க அம்மாவோட ஸ்டைல்ல தான் நான் வச்சிருக்கேன் இன்னைக்கு குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். நம்ம அந்த சேர்த்துக்கூடிய பொருட்கள் எல்லாமே ரொம்ப வந்து உடம்புக்கு நல்ல பொருட்கள். வயித்து வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தண்ணி நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சு விட்டுக்கலாம். எப்பவுமே மீன் குழம்புக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. நான் இங்க வந்து கல்லுப்பு கிடைக்காது அப்படின்னு நினைச்சேன். அப்புறமா என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு இடத்துல கல்லுப்பு வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். அதுவரைக்கும் நான் கல்லுப்புல பொடி உப்பு தான் சேர்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மசாலாவை நல்லா தண்ணி கூட மிக்ஸ் ஆகுற மாதிரி பண்ணி விட்டு இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா கூட்டி வச்சாச்சு. நம்ம இதை வந்து இப்போ அடுப்புல எடுத்து வச்சிடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் நமக்கு ரெடியாக குழம்பு ரெடி ஆகுறதுக்கு. நான் அடுப்புல வச்சுட்டு இப்போ உப்பும் வந்து போட்டுறேன். தேவையான அளவுக்கு உப்பு. கல்லுப்பு வந்து ரொம்ப காட்டமா இருக்கு உப்பு. அதனால வந்து ஓரளவுக்கு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு 2வது போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க, ஃப்ரை பண்றதுக்கும் மீனை வந்து கட் பண்ணி மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமா லெமன் ஜூஸ், மஞ்சள் தூள் இவ்வளோ தான் நான் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இதுவே வந்து டேஸ்ட்டா தான் இருக்கும் சாப்பிடுறதுக்கு. வேற எந்த மசாலாவும் நான் இன்னைக்கு ஆட் பண்ணல. இவ்வளோ தான் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இல்ல ஹாஃப் பாதி எடுத்து இன்னைக்கு ஃப்ரை பண்ணுவேன். பாதி எடுத்து நாளைக்கு ஃப்ரை பண்ணிப்பேன். ஏன்னா குழம்புல மீன் நிறைய இருக்கிறதுனால வந்து எனக்கு போதும் இன்னைக்கு. ஏன்னா ஒரு டைம் தான் சாப்பிடுவோம். நைட்டு வந்து ஹஸ்பண்ட் வந்து வேற ஏதாச்சும் தான் குடுக்குறது அவங்களுக்கு. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த வாசனையே கொதிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த மசாலா வாசனை சூப்பரா வந்துட்டுருக்கு. யாரெல்லாம் வந்து நாகர்கோவில், ஆக்சுவலா நாங்க வந்து நாகர்கோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் நாங்க. இந்த மாதிரி தான் எங்க அம்மா குழம்பு வைப்பாங்க. இது மாதிரி யாரெல்லாம் நீங்க குழம்பு வைப்பீங்க? யாராச்சும் நாகர்கோவில் சைட்லேருந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. நான் இந்த டைம்ல வந்து உப்பும் புளிப்பும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தேன். கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியா இருந்துச்சு. புளிப்பு கரெக்ட்டா இருந்துச்சு. குழம்பு வந்து நம்ம நல்லா சுண்டி வரணும் நமக்கு. மீனையும் ஒரு சைடுல ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுட்டேன். இந்த மீனுக்கு பார்த்தீங்கன்னா, எண்ணெயே தேவைப்படாது. கொஞ்சமா நீங்க ஊத்துனா போதும். நம்ம ஊத்துற எண்ணெய விட அதிகமா நம்ம 2வது எண்ணெய் வரும் நமக்கு. ஏன்னா அந்த மீன்ல இருந்து நெறைய வந்து ஆயில் வந்து நமக்கு இதாகுது. ஊத்துன எண்ணெய விட 2வது பார்த்தீங்கன்னா, மீன் எடுத்த போது அதிகமா எண்ணெய் இருந்த மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட அந்த மீன் வந்து எடுத்திருக்காது. குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. மீனும் வந்து மாத்தி போட்டேன். நல்லா ஃப்ரை ஆயிட்டு ரொம்ப வந்து முறுகலா வரணும்னு அவசியம் கிடையாது. இது நல்லா ஃப்ரெஷ் இருக்கிறதுனால ரொம்ப முறுகலாவும் வராது. ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். குழம்பும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு இந்த ரெசிபி வந்து யாருக்கெல்லாம் புடிச்சதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டா இருக்கும். எங்க அம்மாவும் இப்படிதான் வைப்பாங்கன்னு யாராச்சும் யாருக்கோ வீட்லயாச்சும் இருந்தீங்கன்னா, நீங்களும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. சில பேர் நினைப்பீங்க, சால்மன் ஃபிஷ்ஷ போய் இந்த மாதிரி குழம்பு வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. எப்படி எந்த மீனா இருந்தாலும் நமக்கு புடிச்ச மாதிரி குழம்பு வச்சு சாப்பிடணும் அவ்வளோதான். நமக்கு புடிச்சிருக்கா சாப்பிட வேண்டியது தான். இப்ப நம்ம குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா இருந்துச்சு சாப்பிடுறதுக்கே. என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் சால்மன் ஃபிஷ் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.